C S K மற்றும் K K R அணிகள் மோதிய போட்டியில் K K R அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த C S K மரண மாஸ் மேட்ச். கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி நடந்ததே கிடையாது. அதாவது இந்த ஆண்டு I P L தொடரில் இன்றைய தினம் C S K அணியும் கொல்கத்தா அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் கொல்கத்தா அணிக்கு வெற்றி என்பது மிக மிக முக்கியம். அது ஏனென்றால் play off செல்ல வேண்டும் என்றால் கொல்கத்தா அணிக்கு இந்த வெற்றி என்பது மிக மிக முக்கியம். ஆனால் C S K அணியோ இப்போது play off வாய்ப்பை இழந்துவிட்டது. எனவே C S K அணிக்கு வெற்றி பெற வேண்டிய அவசியம் என்பது பிளே ஆஃபை பொறுத்தவரையிலும் கிடையாது. ஆனாலும் இந்த சீசனை ஓரளவுக்கு சிறப்பாக முடிக்க வேண்டும் என்றால் இனி வரும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில்தான் இந்த போட்டியிலும் களமிறங்கியது C S K. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அணி பேட்டிங்கில் சூப்பராக விளையாடியது. அதுவும் K K R அணியில் அஜிங்க்யா ரஹானே, மணிஷ் பாண்டே, ஆண்ட்ரோ ரசில் உள்ளிட்டவர்களின் சிறப்பான அதிரடியால் இருபது ஓவர்கள் முடிவில் கொல்கத்தா அணி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய C S K அணியோ வழக்கம் போல இந்த போட்டியிலும் ஆரம்பத்தில் சொதப்பியது. கிட்டத்தட்ட முதல் அறுபது ரன்களுக்குள்ளாகவே ஐந்து விக்கெட்டுகளை இழந்துவிட்டது C S K. இதனால் C S K அணி நூறு அல்லது நூற்றி இருபது ரன்களுக்குள்ளாகவே ஆல் அவுட் ஆகிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனால் திடீரென களமிறங்கிய டிவால்ட் பிராவிஸ் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தி அதிவேகமாக வெறும் இருபத்தி இரண்டு பந்துகளில் அரை சதத்தை கடந்தார். இவரது இந்த ஒரு இன்னிங்ஸ் தான் C S K அணியின் வெற்றிக்கு முழுமையாக வித்திட்டது. அதாவது டெவால்டு பிராவிஸ் இறங்குவதற்கு முன்பு வரை C S K அணி இந்த போட்டியில் படு தோல்வியை அடையப் போகிறது என்றுதான் பலரும் நினைத்து இருந்தனர். ஆனால் டெவால்டு பிராவிஸ் களமிறங்கியதற்கு பிறகு மொத்த மேட்சும் அப்படியே தலைகீழாக மாறி இறுதியில் நம்ம தல dhoni யின் அபார பேட்டிங்கால் C S K அணி வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றி மூலமாக இந்த சீசனில் C S K அணிக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்றாலும் அடுத்த சீசனில் C S K அணி ரசிகர்களின் நம்பிக்கையை பெற்று இருக்கிறது. ஆக இதன் காரணமாக C S K அணி ரசிகர்களை பொறுத்தவரையிலும் C S K அணிக்கு இந்த வெற்றி என்பது பிளே ஆஃபை தாண்டிய வெற்றி என்றே சொல்லலாம். அது ஏனென்றால் C S K அணி பேட்டிங்கின் போது இன்று ஓப்பனிங் இறங்கிய உர்வில் பட்டேல் என்ற புதுமுக வீரரும் பதினோரு பந்தில் நான்கு சிக்சர்களோடு முப்பத்தி ஓரு ரன்களை விளாசியிருந்தார். ஆகவே இந்த உர்வில் பட்டேல் மற்றும் டிவால்டு பிராவிஸ் போன்ற இளம் சரித்திர பேட்ஸ்மேன்களை இந்த சீசனில் கண்டெடுத்துள்ளது C S K அணி. ஆக இதனுடைய அறுவடையை அடுத்த சீசனில் C S K அணி கண்டிப்பாக பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.